முதல்வர் ஸ்டாலின் வந்து சட்டப்பேரவையில் வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாரு. அதில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு எதிராக வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். அது சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு சில அரசியல் விமர்சகர்கள் வெவ்வேறு விதமான காரணங்கள் சொல்கிறார்கள். அதில் ஒருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, வந்து இப்போ நடக்கக்கூடிய தேர்தலை கண்ணோட்டத்தை கொண்டு இப்போ யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தேர்தல், இடைத்தேர்தல், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெருவாரியான சாதிகளை கணக்கெடுத்து அதுக்கு உட்பட்டு இது பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு திடீர் தீர்மானம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து வெவ்வேறு விதமான காரணங்கள் சொல்கிறார். ஆனால் இது 2 நாள் முன்னாடி தான் வந்து இது குறித்து பாமகவோட தலைவர் GK மணி அவர் வந்து அதில் கோரிக்கை வைக்கிறார் சட்டமன்றத்தில், இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று. ஆனால் அது விட்டுட்டு வந்து அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு, இப்போ வந்து இது வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் அதுக்குண்டான காரணம் அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் அனைவருக்கும் சமமான செய்வதற்காக இந்த வந்து இந்த சட்ட இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும், இதன் மூலமாக சமுதாயத்தில் வந்து ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்படி தாங்க நாங்கள் ஜாதியை ஒழிக்க போகிறோம், அதற்காக நாங்கள் வந்து இதை செய்ய போகிறோம், அதை செய்ய போகிறோம். முதல்ல என்ன பண்ணாங்க, தெருவில் இருக்கிற ஜாதி பேர் எல்லாத்தையும் அழிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அதிக அளவில் ஜாதி பிரச்சனையே வந்துச்சு. தெருவில் எல்லா இப்போ பாருங்கள், எந்த தெருவுலையும் மொட்டை மொட்டையாக இருக்கும். அந்த தெரு பேர் எல்லாத்தையும் அந்த பின்னாடி உள்ள ஜாதி பேரெல்லாம் அழிச்சாங்க. சரி, இப்போ ஆட்சிக்கு வந்தோன்னே என்ன பண்ணாங்க, பாட புத்தகங்களில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த காலத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் உ.வே. சுவாமிநாத ஐயர், வ.உ. சிதம்பரம் பிள்ளை அப்படிங்கிறதெல்லாம் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய ஐயர் பிள்ளை அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீக்க போகிறேன்னு அது எல்லாத்தையும் அழிச்சாங்க. நான் என்ன கேட்குறேன், வ.உ. சிதம்பரனார் பிள்ளை அப்படிங்கிறது அவர் அவருடைய பேர்லேயே வச்சிருக்காரு, அவருடைய கையெழுத்துலேயுமே அவர் அப்படி தான் போடுறாரு. நீங்கள் அந்த கையெழுத்தையுமே நீங்கள் போய் அழிச்சிங்க, அது ஒரு அயோக்கியத்தனமா இல்லையா? அதே போல் உ.வே. சாமிநாத ஐயர் அப்படின்னு தான் அவர் வந்து அவருடைய பெயரை அவர் எங்கேயும் குறிப்பிடுகிறார், அவருடைய கையெழுத்துலையுமே அப்படி தான் அவர் குறிப்பிடுகிறார்னா நீங்கள் அதை போய் நீங்கள் அழிக்கிறேன்னு சொல்லி அழிக்கிறது அயோக்கியத்தனமா இல்லையா? சரி, இதெல்லாம் நீங்கள் அழிச்சிங்க, எந்த அளவுக்கு உங்களுடைய ஜாதி பிரச்சனைங்க தீர்ந்தது? இதுக்கப்புறம் தான் தென் மாநிலங்களில் ஜாதி சண்டை அதிகமாகி வன்முறைகள் அதிகமாகி படுகொலைகள் நடக்க ஆரம்பிச்சது. உங்களால் தடுக்க முடிஞ்சதா? சரி, ஜாதியை ஒழிக்க போகிறோம்னு நினைங்க, வேங்கை வயல் பிரச்சனைக்கு இது வரைக்கும் உங்களால் ஒரு தீர்வு காண முடிஞ்சிச்சா? உங்களுக்கு அதுக்காக துப்பு இருந்துச்சா? அதையெல்லாம் விட்டுட்டு இப்போ எந்த நோக்கத்திற்காக இப்போ நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றீங்க? சரி, இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி இப்போ நீங்கள் சட்டசபையில் தீர்மானம் போட்டதுனால உங்களுக்கு என்ன பயன் வரப்போகுது? பார்க்கணும்ல. நீங்கள் சட்டசபையில் ஒரு தீர்மானத்தை நீங்கள் நிறைவேற்ற போகிறீங்க அப்படின்னா அதற்கான அதிகாரம் உங்களுக்கு இருக்கா? அது இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய அதிகாரம். இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறது மத்திய அரசு. இதனால் எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சும் அதை எதுக்கு இன்றைக்கி நீங்கள் சட்டசபையில் நீங்கள் அதை வந்து தீர்மானமாக நீங்கள் இன்றைக்கி போட வேண்டும்? அதை நீங்கள் போட்டதுக்கப்புறம் அதை எதுக்கு நீங்கள் பெரிய அளவில் அட்வர்டைஸ் பண்ணணும்? அப்போ இதனுடைய உள்நோக்கம் என்ன இன்னைக்கு? அப்போ ஜாதி அரசியலை மையமாக மனதில் கொண்டு இன்னைக்கு பண்ணி கொண்டிருப்பது இந்த கட்சிகள் தான். இதே விஷயத்தை கோரிக்கையை தான் காங்கிரசும் வைத்து வருகிறது. அதே நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்போ. அப்போ ஏதாவது இப்போ என்ன ஆகும், இந்த ஜாதி வாரி இப்போ கணக்கெடுப்பு நம்ம எடுக்கிறோங்கன்னு வைங்களேன். அப்போ இப்போ ஒரு ஒரு ஜாதியும் எவ்வளோ எவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறது என்கிற ஒரு கணக்கு, ஒரு அறிவிப்பை வெளியாகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஜாதி வாரியாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஜாதியும் பிரிந்து நிற்கும். நான் தான் பெரிய ஆளு, நான் தான் இன்னைக்கு கணக்கில் பெருசு, நான். அப்போ இதை வைத்து கொண்டு ஜாதி கட்சிகள் பெருகும். இந்த ஜாதி கட்சிகள் என்ன மிரட்டுவாங்க, எங்ககிட்ட தான் அதிக ஓட்டு இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு மிரட்டுவார்கள். அப்போ ஒரு ஒருத்தரும் மிரட்டி இது எங்களுக்கு பலம் இருக்குது, எங்களுக்கு பலம் இருக்குது அப்படின்னு மிரட்டி ஆளாளுக்கு ஒரு விஷயங்களை செய்யும் பொழுது இந்துக்களுடைய ஒற்றுமை என்பது குலையும். அப்போ இந்துக்களுடைய ஒற்றுமை குலையும் பொழுது ஏற்கனவே பார்த்துருக்கோம், எந்த இடங்களெல்லாம் இந்துக்களுடைய ஒற்றுமையின்மை அதிகரிக்கிறதோ அந்த நேரங்களில் எல்லா இடத்துலையும் மதமாற்றம் அதிகரித்திருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மீனாட்சிபுரமாக இருந்தாலும் சரி, எங்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மண்டைக்காடாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரி, எந்த இடத்துலையுமே கூட இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் உருவாக்கும் பொழுது அந்த இடங்களில் எங்கெல்லாம் ஜாதி பிரச்சனைகள் அதிகமாகிறதோ அங்கெல்லாம் இன்று வரை மதமாற்றங்கள் அதிகமாக இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். அப்போ வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்னைக்கு வந்து இப்படி இதனுடைய மனதில் வைத்துக்கொண்டு இப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பை கோருகிறார்கள். இதை தவிர இதில் வேற என்னங்க இருக்க போகுது? இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது செய்ய வேண்டியது மத்திய அரசு. அப்போ இவங்க எதுக்கு இங்கே சட்டசபையில் தீர்மானம் போடணும்? இதனால் இந்த தீர்மானத்தினால இப்போ யாருக்கு என்ன லாபம்? அப்போ இன்னொரு விஷயம் பாருங்க, இவங்க தான் இப்போ என்ன சொல்கிறாங்க, ஜாதி பேரே யாரும் யாருக்கும் சொல்லக்கூடாது, ஜாதி பெயரே ஒழிக்கக்கூடாது, யாரும் ஜாதி பேரை வந்து பேசவே கூடாது அப்படி தான் இவங்க சொல்கிறது இல்லையா? அப்படிதானே? இப்போ ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஜாதி பேரை சொல்லி நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இவன் ஜாதி பேரை சொல்லி பேசிட்டான், அதனால் அவன் மேலே வழக்கு போகிற, இதுதானே இன்றைக்கி நடைமுறையில் நீங்கள் எல்லாரும் சொல்கிறது. அப்போ நீங்கள் ஒரு ஜாதி வாரி கணக்கெடுப்பு எப்படி எடுக்க போகிறீங்க? ஒரு ஒரு வீட்லேயும் போய் உங்களுடைய ஜாதி என்ன அப்படின்னு கேட்டு தானே நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு இந்த நீதிபதி சந்துருன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு ஜாதி மோதல்களை தடுப்பதற்கு, மாணவர்களுடைய தடுப்பதற்கு ஒரு அறிக்கை வேறு வெளியிட்டார். அதில் ஸ்கூலில் வந்து பசங்க கிட்ட வந்து என்ன ஜாதின்னு கேட்டு எழுதுறது வந்து ஹெட்மாஸ்டருக்கு மட்டும்தான் தெரியணும், வேறு யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது. எனக்கு ஹெட்மாஸ்டராக உட்காந்து சர்டிஃபிகேட்லாம் எழுதிட்டு இருப்பார், புரியல எனக்கு, இல்லை அவரை தான் வாங்கி அட்மிஷன் போடுவாரான்னு தெரில. அப்போ அவருக்கு மட்டும்தான் தெரியணும், வேறு யாருக்கும் அது தெரியக்கூடாது. அப்படி நீங்கள் வந்து அதை பாதுகாத்து ஒரு ஜாதி யாருக்கு இன்னொரு ஜாதி யாருக்கும் தெரியாமல் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்புறம் எப்படிங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பீங்க? ஒரு ஒருத்தர் பேராக கேட்டு
அவர் என்ன சர்டிஃபிகேட்டை வந்து இப்போ மறைச்சிக்கிட்டே எல்லாரும் கொண்டு வரணுமா?
மறைச்சிட்டு எல்லாம் கொடுப்பாங்களா? புரியலை நம்ம எப்படி வந்து இந்த சர்டிஃபிகேட் இது எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு ஒரு சீட்டை கொடுக்குறதோ, எலெக்ஷனில் ஒரு கேண்டிடேட் செலெக்ஷன்லையோ அசம்பிளி சீட்லையோ எல்லா இடத்துலையுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த ஜாதியை மனதில் கொண்டு தானே நீங்கள் சீட்டு நிறுத்துறது, சீட்டு கொடுக்கறது, எல்லா பஞ்சாயத்தும் நீங்கள் பண்ணுறீங்க. இது இன்னும் அப்பட்டமாக தெரிந்தால் நிலைமை எவ்வளவு மோசமாக ஆகும் என்பதை நாம் நோக்க வேண்டும். இவர்களுடைய நோக்கம் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல, ஏன்னா ஏற்கனவே திமுக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த காலங்களில் வந்து ஜாதி சண்டை அதிகரிக்கும் என்பது நம்ம இது வரைக்கும் உள்ள வரலாறு. அப்போ அதை என்னுடைய அடிப்படையில் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது ஜாதி வாரியாக மக்களை பிளவுபடுத்தி அதன் மூலமாக இவர்கள் அரசியல் லாபம் பார்க்க நினைக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் இது மதமாற்றத்திற்கு வழிவகுக்கும், அந்த அபாயமும் இதில் இருக்கிறது. அதனால் இதனுடைய உள்நோக்கத்தில் தான் இவர்கள் இதை செய்திருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. இந்த ஜாதி வாரியான கணக்கெடுப்பு அப்படி என்பது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.